Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான இரட்டிப்பு நல்ல செய்தி வந்துள்ளது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் கேள். ஐந்து நிமிடம் மட்டும் கேட்டால் நிச்சயமாக மனம் குளிர்வாய் என் செல்லமே. பிறகு ஆனந்தத்தில் குள்ளி துள்ளி குதிப்பாய். என் ஆலயத்திற்கு ஓடோடி வந்து நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். எல்லாவற்றிலும் நீ நல்லபடியாக வாழ்ந்து சுகப்பட வேண்டும் அல்லவா? இதுதானே என்னுடைய விருப்பமும் அல்லவா? அதற்காகத்தான் நான் உன்னை இப்போது தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். இப்பொழுது புரிகிறதா? அப்படி உன்னை தயார்படுத்தி வேளையில் நான் இப்போது ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். நீ என்னை நோக்கி வா, மற்றவைகளை நான் பார்த்து கொள்கிறேன். எனவே வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து விட்டோமே, நாம் தனிமைப்படுத்தி விட்டோமே என்று எப்போதும் நீ நினைக்கக்கூடாது. நீ எங்கு இருக்கிறாய், உனக்கு என்னென்ன தேவை, நான் உனக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்றும் மற்றும் என்னிடம் உன் வளர்ச்சிக்கான திட்டம்தான் உள்ளது. அது உன்னை வாழ்க்கையில் உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்லும் திட்டமாகும். உன்னையும் உன் குடும்பத்தோடு உன்னதமான வாழ வைக்கும் திட்டம்தான் அது. அந்த திட்டத்தை நிறைவேற்றி உன்னை சீரும் சிறப்புமாக வாழ வைக்கப் போகிறேன். இந்த சாய்பாபாவின் துணையோடு நிச்சயமாக அனைத்தையும் கடந்து போக முடியும் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். எப்போதும் உனக்காக நல்வழி இருக்கிறது. இன்றோடு உன் மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. அதற்கான உதவியை ஒருவர் மூலம் அனுப்பியுள்ளேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கச் செய்வேன். ஆம் செல்லமே, ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று ஒரு மூன்று முறை மூன்று முறை பதிவிடு. அப்பொழுது நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாகி விடுவாய். நீ எதையெல்லாம் தேடுகிறாயோ அதை எல்லாவற்றையும் உன் சாயப்பா நிச்சயமாக உன் கை கரங்களில் வந்து சேர்த்து விடுவேன். அந்த சேரும் நேரம் அது பொன்னான நேரம் இது. அந்த நேரத்தில் விரைவில் உன் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தி தருகிறேன் என் செல்லமே. நான் சொல்வது சத்திய வாக்கு, நிச்சயமான வாக்குதான், என்றும் பொய்த்ததில்லை. நான் உனக்கான வாழ்க்கை பாதையை அமைத்து விட்டேன். உனக்கான பாதை மட்டும்தான். உன்னுடன் பலர் நடக்கலாம் அந்த பாதையில், ஆனால் உனக்காக யாரும் நடக்க முடியாது. நீதான் நடக்க வேண்டும். பணம், பொருள் என இந்த இரண்டுமே வாழ்க்கையின் மனிதனின் சந்தர்ப்ப சூழ்நிலைகள். குணத்தையே மற்றும் வல்லமை படைத்தது, குணத்தையே மாற்றும் வல்லமை படைத்தது. இன்பமே கடைசி வரைக்கும் நிலைக்க வேண்டும் என்று எண்ண வேண்டாம். அனைத்தும் மாறும். இன்று நீ சந்தோஷமாக இருப்பாய். உடனே அது ஒரு ஒரு நிமிடத்தில் அல்லது ஒரு ஒரு அரை மணி நேரத்தில் அந்த இன்பம் சந்தோஷம் மாறிவிடலாம். ஏனென்றால் நிமிடத்திற்கு நிமிடம் எல்லாருக்கும் அந்த நிமிடம்தான் சொந்தம். அடுத்த நிமிடம் என்னவென்று உனக்கும் தெரியாது. ஆனால் இந்த சாயப்பாவுக்கு தெரியும். ஆகையால் சந்தோஷத்தை ஏற்றுக்கொள். எது நடந்தாலும் ஏற்றுக்கொள். சந்தோஷத்தையும் ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். துன்பத்தையும் ஏற்றுக்கொண்டு அதை பக்குவமாக நடத்தி நடத்தி செல்ல மனதில் தைரியமும் இருக்க வேண்டும். வாழ்க்கையை ரசித்து கடந்திடு. ஒவ்வொரு நொடியும் கஷ்டங்கள் வரும்போது கலங்கக்கூடாது. கடவுள் கஷ்டத்தை தருவார், அது உன்னை சோதிக்க அல்ல, உன்னால் எவ்வளவு சோதனைகளை தாங்க முடியும் என்று உணர்த்தவேதான். உன்னால் அனைத்தையும் இந்த சாய்பாபாவின் துணையோடு கடந்து போக முடியும். எப்போதும் உனக்காகவே நல்ல வழி இருக்கிறது. இன்றோடு உன் மிகப்பெரிய பிரச்சனை முடிவுக்கு வரப்போகிறது நிச்சயமாக. அதற்கான உதவியை ஒருவர் மூலம் அனுப்பியுள்ளேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கச் செய்வேன். ஆம் செல்லமே, நிச்சயமாக அதை நிராகரிக்காமல் ஏற்றுக்கொள். நடப்பது அனைத்தும் ஏதோ ஒரு காரண காரியத்துக்கு மட்டுமே நடக்கிறது. புரிகிறதா? உனக்கு நல்லது நடந்தாலும் அதில் ஒரு காரணம் இருக்கிறது, அதிலே கெட்டது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கிறது. வாழ்க்கை நேர்மையாக உள்ளவனை அழ வைக்கிறது. நேரத்திற்கு ஏற்ப மாற்றி பேசுபவனை இந்த உலகம் வாழ வைக்கிறது. நான் சொல்வது உண்மைதானே? இதை நீ பலமுறை உணர்ந்திருப்பாய். நமக்கு நாம் நல்லவர்களாக இருந்தால் மட்டும் போதும். மற்றவர்களுக்கு கெட்டவர்களாக இருந்தால் அது நம் குற்றம் இல்லை. வழி வந்தால் கொஞ்சம் பொறுத்துக்கொள். எல்லோருக்கும் ஒரு காலம் வரும். அப்போது உன்னை ஏளனம் செய்தவர்கள் தலை வணங்குவார்கள் அல்லது தலை குனிவார்கள். ஆம் செல்லமே, இனியோ உனக்கு எல்லும் எல்லாமே சந்தோஷமாக நடக்கப் போகிறது. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என் செல்லமே. கவலைப்படாதே. நீ தேடிச் செல்வதை விட தேடி வருவோர் மீது மிகவும் அன்பு செலுத்து. நீ தேடிச் செல்வதை விட உன்னை தேடி வருவோர் மீது அன்பு மிகவும் அன்பு செலுத்து. எதிலும் எச்சரிக்கையாக மட்டும் இரு. ஏனென்றால் இது ஒரு மாயையான உலகம். எல்லா விதமான மனிதர்களும் கலந்துதான் இருப்பார்கள். எப்போதும் எதிலும் தேவையை மட்டும் எடுத்துக்கொள், தேவையில்லாததை விட்டுவிடு. ஆம் செல்லமே, நீ வாழப் பிறந்தவன், ஆளப் பிறந்தவன், சாதிக்க பிறந்தவன், சாதனை படைக்க பிறந்தவன். உன் செயலில் நம்பிக்கையுடன் செயல்படு. உன் சாயப்பா உனக்கு அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டத்தை நான் கொடுப்பேன். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது எதையும் தயங்காமல் செல். நம்பிக்கை, பொறுமை போன்று துணிவும் தைரியமும் உன் உன் மனதில் இருக்க வேண்டும். நான் சொல்வதை கேட்டால் நிச்சயமாக எல்லா பிரச்சனைகளையும் உன்னிடத்திலிருந்து நான் தீர்த்து விடுவேன். கவலைப்படாதே, எதற்கும் கலங்காதே. நம்பிக்கை பொறுமையோடு இரு. எதையும் தாங்கும் சக்தி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உன் மனம் வேதனையிலிருந்து விடுபடப் போகிறது. ஆம் செல்லமே, நிச்சயமாக நல்லதொரு நாள் இன்றுதான். என்னை முழுமையாக நம்பு, சந்தோஷமாக இருப்பாய். இனிப்பான செய்தி கிடைக்கப் போகிறது. மனம் குளிர்வாய் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பாவின் அறிவுரைப்படி நடந்து கொள். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு செயலையும் செய்யும்போது பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நிதானமாடு செயல்படு. நிச்சயமாக எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக நிச்சயமாக நடத்தி காண்பிப்பேன். பிறகு பார் என் செல்லமே, வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவாய். நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். ரெட்டிப்பு நல்ல செய்தி கேட்டு உன்னை தேடி வரும் என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.